ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எம்ஜிஆர் தமது திரைப்படங்களிலே பல புதுமைகளையும் மாற்றங்களையும் செய்து வந்தார். அந்த வகையிலே அவர் கவிஞர்களையும் பாடகர்களையும் அவ்வப்போது ஊக்கப்படுத்தி புதுமையானவர்களை கொண்டு வந்து கொண்டிருந்தார். டிஎம்எஸ் இருக்கின்ற காலகட்டத்திலேயே எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களையும் கொண்டு வந்தார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்ததே. அதே போல் அதற்கு பிறகு கே ஜே ஜேசுதாஸ் தன்னுடைய படங்கள் பாட வைத்தார். அவருக்கு பிறகு ஜெயச்சந்திரன் அவர்களையும் பாட வைத்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் கவிஞர்கள் வரிசையில் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி அவர்களுக்கு அடுத்தபடியாக புலமை பித்தன், நா. காமராசன் போன்றவர்களையும் அவர் அறிமுகப்படுத்தினார். அந்த வகையிலே ஜெயச்சந்திரன் அவர்களும் நா. காமராசன் அவர்களும் இணைந்த ஒரு படம்தான் நீதிக்கு தலைவணங்கு என்ற ஒரு படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்தது. அந்த படம் வருகின்ற காலகட்டத்திலே எழுபதுகளில் நா. காமராசனுடைய கருப்பு மலர்கள் என்ற கவிதை தொகுப்பு நூல் வெளியானது. அதை படித்து அதனால் மிக்க தாக்கமடைந்த எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பல்லாண்டு வாழ்க படத்திலே ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தார். போய் வா நதியலையே என்ற ஒரு பாடல், அருமையான காதல் பாடல். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த ஆண்டு வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு படத்தில் ஒரு காதல் பாடலையும் ஒரு தத்துவ பாடலும் அவருக்கு எழுத வாய்ப்பு கொடுத்திருந்தார். கனவுகளே ஆயிரம் கனவுகளே, அருமையான ஒரு காதல் பாடல். அதே படத்திலே இன்னும் ஒரு தத்துவ பாடல், எத்தனை மனிதர்கள் உலகத்திலே அம்மா எத்தனை உலகங்கள் இதயத்திலே என்ற ஒரு நா. காமராசன் பாடலை பி. ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடியிருந்தார். பி. ஜெயச்சந்திரன் அவர்களும் அதே காலகட்டத்தில் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் மணிப்பயல் என்ற ஒரு படத்திலே ஒரு பாடல் பாடினார். அது அந்த அளவுக்கு புகழடையவில்லை. எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அலைகள் என்ற ஒரு படத்திலே பொன்னென்ன பூவென்ன கண்ணே என்ற அருமையான பாடல், அதிலே புகழடைந்து வளர்ச்சி அடைந்த காலகட்டத்தில் தான் எழுபத்தி ஆறாம் ஆண்டு நீதிக்கு தலைவணங்கு படத்திலே அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றார். இவ்வாறாக எம்ஜிஆர் அவர்கள் ஜெயச்சந்திரனையும் நா. காமராசன் அவர்களையும் இணைய வைத்து கொடுத்த பாடல்தான் அருமையான பாடல், எத்தனை மனிதர்கள் உலகத்திலே அம்மா எத்தனை உலகங்கள் இதயத்திலே, ஏழையின் உறக்கங்கள் பாதையிலே அந்த மாளிகை மயக்கங்கள் போதையிலே. அருமையான அந்த பாடலிலே எட்டடி மண்ணுக்கு போகும் வரை இந்த கற்பனை ஊர்வல வாழ்க்கையிலே யாரோ ஒருவன் தோட்டமிட்டான் அதில் யாரோ பலனை அனுபவித்தார், அதில் யாரோ பலனை அனுபவித்தார் என்ற நா. காமராசன் வரிகளை P. ஜெயச்சந்திரன் அவர்கள் தனது தனக்கே உரிய ஒரு இனிமையான குரலில் பாடியிருப்பது நாம் இன்றும் கேட்டு மகிழத்தக்கது.